அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் பார்க்க இருக்கிறது கலைத் திருவிழா மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுடைய பேர் டீட்டெயில் எப்படி ஏற்றுறது சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வந்து சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள், மாற்றுத்திறனாளி குழந்தைங்க பங்கு பெறதை உறுதி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் வந்து 21 வகையான குறைபாடுகளுள் கீழே அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள சில இதுக்கு மட்டும், ஓகேங்களா? உங்க மூணே மூணு கேட்டகரி எடுத்து அந்த மூணு கேட்டகரிக்கு என்ன பண்றாங்க, இங்க தலைப்புகள் கிளாஸ் வகுப்பு வாரியாகவும் அந்த மாற்றுத்திறனாளி அந்த கேட்டகரி வயசுக்கு என்ன பண்ணிருக்காங்க, என்னென்ன போட்டியில பங்கேற்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த மூணு கேட்டகரியை தவிர மீதி உள்ளவங்க பேர் என்னது, மற்ற மாணவர்களை வந்து மற்ற மாணவரோட பங்கேற்கணும், பங்கு பெற செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றாங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல அவங்க மென்ஷன் பண்றது ID, intellectual disability, autism child, CP child, இந்த மூணு சைல்டு தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க. இந்த மூணு சைல்டு நம்ம ஸ்கூல்ல இருந்தாங்கன்னா அவங்கள பங்கேற்க வைக்கிறது யாருடைய பொறுப்புனா சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் மற்றும் அந்த பள்ளியில ஸ்பெஷல் டீச்சர், ஓகேங்களா? அவங்க நம்ம ஒரு ஸ்கூலுக்கும் ஸ்பெஷல் டீச்சர் வருவாங்க, அவங்க தான் அதில் பங்கேற்கணும். அவங்க என்ன சொல்றது, தலைமை ஆசிரியர் வந்து எமிஸ்ல ஏற்றுறதை உறுதி செய்யணுன்ற மாதிரி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த கேட்டகரி சைல்டு இருந்தாங்கன்னா அவங்கள அவசியம் பங்கேற்க வைக்கணும். இப்போ மற்ற கேட்டகரி நார்மல் சைல்டுக்கு வந்து 3 பேர் வெற்றி பெறணும், இதில் 5 பேர் என்ன சொல்லியிருக்காங்க, அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. போட்டிகளில் பங்கேற்கும் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் என்ன பண்றாங்க, புகைப்படம் காணொலி சார்ந்த எமிஸ் இதுல வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட்டார அளவில் பிஎல்சியில உள்ளவங்க என்ன பண்ணணும், இது வந்து ஒவ்வொரு போட்டியில வந்து முதல் 5 இடங்கள் என்ன பண்ணணும், மாணவர்களை தேர்ந்தெடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா பிள்ளைங்க அடுத்தடுத்த லெவல் வந்து சைல்டு வரமாட்டாங்க. இந்த சைல்டோட வீடியோவை என்ன பண்ணணும், நீங்க அப்லோடு பண்ணும்போது அந்த சைல்டோட வீடியோவை வச்சு பிஎல்சியில வந்து என்ன பண்ண, முதல் 5 இடங்களை பிடிக்கும் மாணவர்களை அடுத்த நிலைப்பாட்டினை மாவட்ட அளவு போட்டிக்கு தேர்ந்தெடுத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா normal child block level, district level வருவாங்க, ஸ்டேட் லெவலுக்கு வருவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்றீங்க இல்லைங்களா, அந்த வீடியோவை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க, இவங்களை வந்து பிளாக் லெவலுக்கு, டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு, ஸ்டேட் லெவலுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து மாணவர்களை அந்த டிராயிங்கையோ இல்லை என்ன போட்டியோ அந்த போட்டியை பங்கேற்க வச்சு அந்த வீடியோ எடுக்கிறது சம்மந்தப்பட்ட ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அந்த ஸ்கூலுக்கு உட்பட்ட சிறப்பு ஆசிரியர், ஸ்பெஷல் டீச்சர் சொல்லுவாங்க, அவங்களுடைய பொறுப்பு, அவங்களுடைய கைட்லைன் என்ன பண்ணணும். இது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் செலக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ் உள்ள மாணவர்கள் என்ன பண்ண சொல்றாங்க, ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி ஸ்டேட்டுக்கு அனுப்ப சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் அளவில் 5 பேரும் டிஸ்ட்ரிக்ட் அளவில் 3 பேரும் செலக்ட் பண்றது வந்து ஐஇ சைல்டுக்கு மட்டும்தான், இது மற்ற இதுக்கு வராது. இது இதான் ஷெட்யூல் வந்து நமக்கு இருக்கு. ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து 22லேருந்து 30 வரை போட்டிகள் நடைபெறும். என்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா 19லேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் தான் நீங்கள் உள்ளீடு செய்ய போறீங்க. லாஸ்ட் டேட்டு 21ஆம் தேதி தான். 21ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணாது, ஆடு பார்ட்டிசிபென்ட் இருக்காது. ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடியே முடிச்சாதான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன வரும், இந்த செலக்ட் வின்னர் கேட்டகரி ஆப்ஷன் வரும். ஓகேங்களா? நீங்கள் வின்னர்களை வெற்றியாளர்களை செலக்ட் பண்ணதுக்கு லாஸ்ட் டேட்டு 3/9. நீங்கள் அதுக்கு முன்னாடியே முடிச்சாதான் 3ஆம் தேதி செலக்ட் பண்ணாதான் அடுத்த டிஸ்ட்ரிக்ட் அளவில் பிளாக் அளவில் போகிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இதுல இருந்து எடுப்பாங்க. ஸோ EMIS வெப்சைட்ல உள்ள வந்துருங்க. ஸ்கூல் கிளிக் பண்ணுங்க. ஸ்கூல் கிளிக் பண்ணுங்க. காம்படிஷன்ல கலை திருவிழா கீழே CWSN கலை திருவிழா வரணும். அப்படி வந்தால் தான் ஏற்ற முடியும். இன்கேஸ் உங்க ஸ்கூல்ல சைல்டு இருந்து உங்களுக்கு வரலன்னா அந்த சைல்டோட ஸ்டூடெண்ட் லிஸ்ட்ல போயிட்டு ஐஏ சைல்டு போட்டிருக்கீங்களான்னு பாருங்க. இல்லைன்னா அப்டேட் பண்ணுங்க. நீங்க அவனுடைய கேட்டகரி அப்டேட் பண்ண உடனே இங்க இருந்து வந்துடும், உங்களுக்கு பேர் காமிக்கும். நான் CWSN கலை திருவிழா அப்படி கிளிக் பண்றேன். கிளிக் பண்ண உடனே நான் அந்த கிளாஸ் செலக்ட் பண்றேன். 6 to 8 individual, என்ன தலைப்பு, ஓகே, களிமண் கதை வேலைப்பாடு. ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுக்குறேன். கொடுத்த உடனே அதுவே வந்துடும் நமக்கு. ஓகேங்களா? வரைந்து வண்ணம் செலக்ட் பண்ணிட்டேன். ஆட் பார்ட்டிசிபென்ட் கொடுக்குறேன். சைல்டு பேர் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அப்போ நம்ம கிளாஸ் ஸ்கூலில் எத்தனை ஐஏ சைல்டு இருக்காங்களோ, அதாவது 3 கேட்டகரி, ஒன்று வந்து இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி, ஒன்று வந்து சிபி சைல்டு, ஒன்று வந்து ஆட்டிசம் சைல்டு. இந்த 3 கேட்டகரி உள்ளவங்க வந்து என்ன பண்ண முடியும், பங்கேற்க முடியும். இப்போ நான் சைல்டோட பேர் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணோன்னே இங்கே சப்மிட் வருது. சப்மிட் கொடுத்த உடனே நமக்கு என்ன ஆயிடுச்சு, சப்மிட் ஆயிடுச்சு. வியூ பார்ட்டிசிபென்ட் போகிறேன். இங்கே என்ன வந்துடும், சைல்டோட டேட்டா வந்துடும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் நமக்கு இந்த சைல்டோட வீடியோ அப்லோட் பண்ண சொல்லி மெசேஜ் வரும். அந்த சைல்டுக்கு அந்த ஆப்ஷன் நமக்கு எனேபிள் ஆனோடனே மறுபடியும் என்ன பண்ணணும், முன்ன 1 to 5 ஏற்றணும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஒரு சைல்டுக்கு நம்ம என்ன பண்ணணும், வீடியோ அங்கே அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், பிள்ளைங்க டிராயிங் பண்ணும்போது அழகாக அந்த பிக்சரையும் அந்த வீடியோவையும் நம்ம என்ன பண்ணணும், எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். அப்லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வச்சுக்கிட்டா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.